வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வெப்பமான காலநிலை காரணமாக பல பகுதிகளில் காட்டுத்தீ பரவல். போலி 83 கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இரு சந்தேக நபர்கள் கைது. தேசபந்துவை காவல்துறை மா அதிபராக நியமித்தமை தொடர்பான மனுவை விசாரிக்க திகதி நிர்ணயம். லண்டனில் இடம்பெற்ற போராட்டம், நூற்றுக்கணக்கானவர்கள் கைது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக பல பகுதிகளில் காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பொலனறுவை திம்புலாகல கந்த பகுதியில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை உடவளவ பகுதியில் உள்ள வனப்பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட தீப்பரவல் தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக உடவளவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாத்தளை உக்குவெலவில் உள்ள ஒரு வனப்பகுதியிலும் ரத்தனபுரி கொன்கஸ்தெனவில் உள்ள ஒரு வனப்பகுதியிலும் தீப்பரவல் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வேறு நபர்களுக்கு சொந்தமான 83 கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொரகொல்ல கன்னேமுல்ல பகுதியில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வத்தளையை சேர்ந்த 51 வயதுடைய ஆண் மற்றும் கன்னேமுல்ல பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய பெண் ஒருவரும் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து கன்னேமுல்ல காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமித்தமை அரசியல் அமைப்பிற்கு முரணானது என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி பிரித்தி பத்மன் சூரசேன, மஹிந்த சமயவர்த்தன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இந்த மனுக்களை பிப்ரவரி 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமிக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவு அரசியல் அமைப்பிற்கு முரணானது என கர்தினால் மேல்கம் ரஞ்சித் ஆண்டகை, இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் உட்பட பிற தரப்பினர் என 9 மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். லண்டனில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நேற்று நடைபெற்ற போராட்டத்தின் போது அந்நாட்டு காவல்துறையினர் சுமார் 300 பேரை கைது செய்துள்ளனர். போராட்டத்தில் சுமார் 1500 பேர் பங்கேற்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாலஸ்தீன நடவடிக்கை குழு எனப்படும் பிரிட்டனில் தடை செய்யப்பட்ட அமைப்பால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இதுபோன்ற போராட்டத்தின் போது சுமார் 500 பேரை கைது செய்ய அந்நாட்டு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.